அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே ஒரு கிரக பயிற்சி உண்டு. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது. முக்கியமாக எதிர்மறை ஆற்றலை தருகின்ற ராகு கேது, நேர்மறை ஆற்றலை தருகின்ற குரு பகவான், தொழிலை உயர்த்தி பிடிக்கின்ற சனி பகவான். அப்போ இது போல பயிற்சிகளெல்லாம் உங்களை நோக்கி இந்த ஆண்டு இருக்கு. அப்போ கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள் இந்த ஆண்டு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் சாஸ்திர விதிகளின்படி நாம் கணக்கில் எடுத்துக்கலாம். அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளை, எதிரிகளால் எந்த விதமான தொல்லைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு காணாமல் போயிடும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சூழல் உருவாயிடும் கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு, உங்கள் ராசிக்குள்ளேயும் வரப்போகிறார். ஏன்னா இந்த ஆண்டு உங்கள் ராசிக்குள்ளேயும் வந்து போவார். வக்கர பயிற்சியில் கொஞ்சம் வந்து போவார். அதே நேரத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஆண்டாக இருக்கும் எல்லா விஷயங்களிலும். கடகராசி அன்பு சொந்தங்கள் ஒரு நிலையான வெற்றி இந்த இடத்திலேயே இந்த ஆண்டு காத்திருக்கிறது. பூமி, வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் உண்டு. ஆனால் வாகன பாதைகளிலே கவனமாக இருக்கணும். நம்ம வண்டி ஓட்டுகின்ற அந்த சாலையிலே, அந்த பாதைகளிலே அக்கம் பக்கம் கவனத்தோடு நீங்கள் வாகனத்தை செலுத்த வேண்டும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில். மற்றபடி தொழிலில் சிறப்பாக இருக்குது, குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி இருக்குது, பிள்ளைங்களுக்கு எதிர்பாராத விசேஷ நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கிறது, உறவுகளோட நல்ல இணக்கம் காத்திருக்கிறது. முன்னுக்கு பின் பேசுகின்ற நபர்கள் எப்போ பார்த்தாலும் உங்களை பார்த்து பொறாமைப்படுகின்ற காலமாக இந்த ஆண்டு.
இவளுக்கு மட்டும் ஒன்று ஆகிறது இல்லையே, இவனுக்கு மட்டும் ஒன்றுமே ஆகிறது இல்லையே அப்படின்னு உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகின்ற காலம். அப்படின்னாலே நீங்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்கன்னு தானே அர்த்தம். இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நிலையான வெற்றி காத்திருக்கு. அதே போல் திடீர்னு அயல் நாட்டு வாழ்க்கை, அயல் நாட்டு பயணம், அயல் நாட்டுக்காரர்கள் சந்திப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறப் போகிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு பரிசும் பாராட்டும் காத்திருக்கிறது. வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடிய கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பணியேற்றமும் பதவி உயர்வும் சம்பளமும் கைகூடி வர காத்திருக்கிறது. அதே போல கருத்து வேறுபாடு, சண்டை, இதுபோல வாக்குவாதங்கள் முற்றி பிரிந்த மனம் ஒன்று சேருகின்ற காலம். அப்போ எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் 2025ஆம் ஆண்டு கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நிலையான வெற்றி, ஒரு நிலைத்து நிற்கின்ற புகழ், குடும்ப உறவுகள் ஒன்று கூடி மகிழ்கின்ற காலம், வீட்டில் விசேஷம் நடத்துவது, குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டமிட்டு சில காரியங்களை செய்து வைப்பது, அதே போல பூமி, வீடு, மனை வாங்குவது, இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு காத்திருக்கிறது. அதற்கான முயற்சிகளை கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் எடுக்கிறீர்களோ அந்த முயற்சிகளை எடுக்கணும். இப்போ நான் ரொம்ப நாளாக ஒரு பூமியை தேடுகின்றேன், ஒரு இடத்தை தேடுகின்றேன், ஒரு வீடை தேடுகின்றேன் அப்படின்னு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்க ஆளுக்கு அது கிடைக்கும். அதே போல் குடுக்கல் பணம் தேடுதலில் இருக்கக்கூடிய நபர், பொதுவாக எல்லாருமே பண தேடுதலில் இருக்கிறாங்க. ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான தேடுதல், வீடு தேடி பணம் வருவதற்குண்டான சாத்தியங்கள் இந்த ஆண்டு நிறைய இருக்கு. அதே போல இயற்கை சீற்றங்கள், மனித குலத்துக்கு தீங்கு செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் அவ்வப்போது இந்த ஆண்டு நடக்க காத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் நடந்து செல்லுகின்ற பாதை, வாகனங்களில் பறக்கும்போது இந்த பாதைகளில் கவனம் செல்ல, அதாவது நீங்கள் நடந்து செல்லுகின்ற பாதை அக்கம் பக்கம் கவனித்து நடந்தாலே ஆபத்து உங்களை நெருங்காது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். அப்ப கடகராசிக்காரங்க அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஆண்டு நமக்கு சிறப்பாக இருக்கு, அப்ப சிறப்பான முடிவுகளை, முக்கியமான முடிவுகளை தைரியமா எடுக்கலாம். ஒரு தொழில் தொடங்கலாம். புதிய படிப்புகளிலே உயர் கல்வி படிக்கிறதுக்கு இந்த ஆண்டு முயற்சி எடுக்கலாம். வெளிநாட்டில் வேலை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த ஆண்டு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இது மாதிரியான முயற்சிகளை நீங்கள் இந்த ஆண்டு நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு. பொதுவாக வேத பஞ்சாங்கங்கள் வேறு ஒரு வழியை காட்டும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கங்கள்லாம் பிளானட்டை அது ஒரு வழியை காட்டும். பொதுவாக நிலைத்து நிற்கக்கூடியது சாஸ்திர விதிகளின்படி வேத பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நிலையான வெற்றி காத்திருக்கு. வெற்றி வந்து எப்படி அப்படின்னா, நான் நீண்ட நாட்களாக இந்த தொழிலிலே ஈடுபடுகிறேன், எனக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கவில்லை அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல லாபம் காத்திருக்கிறது. நான் வந்து நிறைய மண் மனை வைத்திருக்கிறேன், நான் பெருங்கொண்ட விவசாயியாக இருக்கிறேன், பட் எல்லா ஆண்டுமே எனக்கு ஒரு சிறப்பான லாபம் இல்லை அப்படிங்கிறவாளுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபம் காத்திருக்கு. காதல் கைகூடி வருகின்ற காலம், அயல் நாட்டு தொடர்பு வருகின்ற காலம், நட்பு வட்டாரங்கள் கூட விரிவடைகின்ற காலம். என்ன சொந்தம் பந்தம் அப்ப வந்து எப்படி அப்படின்னா, மாமன் மைத்துனன், பொண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ, திருமண பந்தங்களால் ஏற்படுகின்ற சொந்தங்கள், இவர்களோட குடுக்கல் வாங்கல் மட்டும் வைத்து கொள்ளாமல் விசேஷ நிகழ்ச்சிகளிலே நாம் கலந்து கொள்ளலாம். ஆனால் கொடுக்கல் வாங்கல், அதாவது எப்படின்னா, ஒருத்தர் பணம் கேட்கிறார், நான் தர்றேன் அப்படின்னு உத்தரவாதம் தருவது. அதே போல இது போல விஷயங்களுக்கு நாம் முன்னின்று ஜாமீன் கையெழுத்து போடுவது. அதே போல வழக்கு, கோர்ட்டு, வம்பு வழக்குகளில் நாம் முன்னாடி போய் நின்று நட்புக்காகவோ அல்லது சொந்த பந்தங்களுக்காகவோ நாம் தலையிடுவது, இது எதிர்மறை ஆற்றலை தந்து உங்களுடைய வெற்றியை பறித்து. அப்ப நீங்க எதுல கவனமா இருக்கணும்? சொந்த பந்தங்கள், உறவுகள்ல மட்டும் கவனமா இருங்க. அதே போல பண விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. இப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அதிக சிக்கனத்தை கடைபிடித்தால் செல்வ நிலை உங்களுக்கு தவறாம உயர்ந்தும். சிக்கனத்தை கடைபிடிக்கணும். ஆடம்பரங்கள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும். ஆனா இதெல்லாம் அவங்களை தேடி வரப்போகுது. வெற்றியும் வரப்போகிறது, புகழ் வரப்போகிறது, நிலையான வெற்றி காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்திலே கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, கேது வந்து உங்க பக்கத்து வீட்டில் இருக்க போறாருன்னு வச்சுக்கோங்க. ராகு, சனி பகவான் கூட தள்ளி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. குருவும் கேதுவும் உங்க பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்க போறாங்க. கடகராசிக்காரங்க எப்பவுமே யோசிச்சுக்கிடணும். ஒரு நீதிபதி நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காருன்னா நாம் என்ன செய்யணும்? எல்லா விஷயத்திலையும் ஒரு நேர்மையை கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி கடைப்பிடிச்சிட்டா கடகராசிக்காரங்க இந்த ஆண்டு தைரியத்தோட எதையும் எதிர்கொள்ளலாம். வெற்றி காத்திருக்கிறது. இதே போல நல்ல தகவலுக்கு ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கின் தன்மையை அனுசரித்து வேத பஞ்சாங்கங்களில் கணக்கீடு மூலம் திரும்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை தருவேன். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஒரு நிலையான வெற்றி காத்திருக்கிறது. அதை நோக்கி பயணிங்கள். வசந்தமும் அதே போல வளர்ச்சியும் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.